கனவு வாழ்க்கை நிஜமாக்க ஐந்து எளிய ரகசியங்கள். சலிப்பான வாழ்க்கையா? நீங்க விரும்பாத வேலை? உங்க வாழ்க்கை உங்க கையில். நீங்க விரும்புற வாழ்க்கையை டிசைன் பண்ண ஐந்து வழிகள். நம்மள பலரும் தினமும் ஒரே மாதிரி சலிப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? பிடிக்காத வேலைக்கு போறது, விருப்பமில்லாத விஷயங்களை செய்யறது, காலையில் எழுந்தா போதும்னு நினைக்கிற மனநிலை. உங்க வாழ்க்கை இப்படிதான் இருக்கணுமா? இல்ல இதிலிருந்து மாறி உங்க கனவு வாழ்க்கைய நீங்களே டிசைன் பண்ண முடியுமா? ஆமாம், முடியும். நீங்க ஒரு வீடு கட்டும்போது ஒரு இன்ஜினியர் மாதிரி பிளான் போட்டு டிசைன் பண்ணி கட்டுறீங்கல்ல, அதே மாதிரி தான் உங்க வாழ்க்கையையும். நீங்க விரும்பாத விஷயங்களிலிருந்து விலகி உங்களுக்கு நிஜமா என்ன வேணும்னு புரிஞ்சு அதை நோக்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பா போனா உங்க வாழ்க்கை உங்க கைக்குள்ள வரும். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. உங்க கனவு வாழ்க்கையை நிஜமாக்க உதவும் ஐந்து எளிய ஆனா சக்தி வாய்ந்த ரகசியங்களை இங்கே கத்துக்கலாம். இது உங்க வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும். 1. தெளிவா யோசிங்க. உங்களுக்கு நிஜமா என்ன வேணும்? பல பேருக்கு என்ன வேணும்னு கேட்டா சந்தோஷமா இருக்கணும் அல்லது நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு பொதுவா சொல்லுவாங்க. ஆனா அதுல ஒரு தெளிவு இருக்காது. தெளிவில்லாத இலக்கு எந்த பக்கம் போகணும்னு தெரியாத படகு மாதிரி. என்ன செய்யணும்?